நண்பர்களே, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு ஸ்பெசிபிக் learning disability உள்ள குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்காக, பேரண்ட்ஸ்க்காக, அந்த மாதிரி குழந்தைகளை டீல் பண்ற ஆசிரியர்களுக்காக ஒரு ஐந்து நாள் ஸ்பெஷல் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பத்தொகை, அதாவதுங்க கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தையை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத ஐந்தே நாளில் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக உங்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் மதுரையை சார்ந்த திருமதி மணிமேகலை அவர்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த ஆன்லைன் வகுப்புல ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டின்னு டைப் பண்ணி அந்த ப்ரோக்ராம் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அதை நீங்க விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களா உங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு பிடிச்சி எவ்வளோ முடியுமோ உங்க வசதிக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு தொகையை செலுத்தி நீங்க பதிவு செய்கிறது. எனவே நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.